ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to latest job update with by உங்கள் நவீன். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன ஒரு வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழக ரேஷன் கடையிலிருந்து ரிலீஸ் ஆயிருக்கிற ஒரு சூப்பர் ரெக்யூமெண்ட் பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ அதை பார்க்கற முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்புறம் தான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவா புரியும். ஸோ அது எப்படி அப்ளை பண்றது, official notification and official website link எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். நீங்க செக் பண்ணி பார்த்து அப்ளை பண்ணிக்கலாம். இனிமே நம்ம டெலிகிராம் குரூப் சேனல் ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோ. ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா, இதுல இருக்கிற அபிஷியல் நோட்டிபிகேஷனா இருக்கட்டும், அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கட்டும், எல்லாமே நம்ம வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்க அதுல வந்து ஜாயின் பண்ணி எடுத்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். சரி வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்த ரேஷன் கடையில இருந்து பாத்தீங்கன்னா 12,000 காலி பணியிடங்கள் அறிவிப்பு வந்திருந்தது ஆல்ரெடி. ஸோ ஒவ்வொரு மாவட்டமா வந்து ரிலீஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதுக்கான இது வந்து பாத்தீங்கன்னா ரீசெண்டாவே வந்து பாத்தீங்கன்னா ஹால் டிக்கெட்லாம் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்ப மற்றும் மேலும் ஒரு மாவட்டத்துல இருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது 8th pass degree முடிச்சவங்க யாரும் வேணாலும் அப்ளை பண்ணலாம். கிளர்க்கு பதவி தான் நீங்க வந்து அப்ளை பண்ண போறீங்க. லாஸ்ட் அப்ளை டேட்னு பாத்தீங்கன்னா 20/12/2022ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது எந்த மாவட்டத்தில இருந்து ரிலீஸ் ஆயிருக்குதுன்னு பாத்தீங்க அப்படின்னா விழுப்புரம் மாவட்டத்தில இருந்து நம்மளுக்கு வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. 6/12/2022 வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதுல வந்து என்ன சொல்லிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, Tamilnadu நுகர்பொருள் வாணிப கழகம் விழுப்புரம் மாவட்டத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா கொள்முதல் பணிக்காக பருவகால பணியாளர்கள், பருவகால பட்டியல் எழுத்தாளர், பருவகால உதவுபவர்கள் சொல்லி மற்றும் பருவகால காவலர், இந்த 4 பணியிடங்களுக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அறிவிப்பு வந்து கொடுத்திருக்காங்க. இதுல 20/12/2022 மாலை 5 மணிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து வந்து சேரணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒண்ணு நேரடியா வந்து கொண்டு போய் சேர்க்கணும், இல்ல அப்படின்னா நீங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அஞ்சல் மூலியமாக நீங்க வந்து அனுப்பலாம். ஸோ அஞ்சல் மூலியமாக நீங்க அனுப்பணும் அப்படின்னா 20/12/2022க்குள்ள நீங்க போய் சேர்ந்திருக்கணும். அதே மாதிரி கண்டிப்பா 1/10/2022 தகுதியுடைய நாளாக கணக்கில் கொண்டு கீழ்கண்டவாறு கல்வி தகுதி மற்றும் திருத்தி அமைக்கப்பட்ட வயது வரம்பிற்குட்ட விழுப்புரம் மாவட்டத்தை இருப்பிடமாக கொண்ட தகுதியுடைய நம் நண்பர்கள் ஆண் பெண் விண்ணப்பதாரரிலிருந்து மட்டும் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, பருவகால பட்டியல் எழுத்தாளருக்கு வந்து பாத்தீங்கன்னா 5285 பிளஸ் 3499 ரூபா வந்து சம்பளம் கொடுத்து 30 காலி பணியிடங்கள் அறிவிப்பு வந்து கொடுத்திருக்காங்க. இதுக்கான கல்வி தகுதின்னு எடுத்துட்டீங்கன்னா பிஎஸ்சி தாவரவியல், விலங்கியல், வேளாண்மையியல், வேதியியல், பிஇ வந்து முடிச்சவங்க வந்து எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு கேஸ்ட் வழியாக வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு வேகன்சிஸ் இருக்கு. ஸோ 18 முதல் 37 வயசு வரைக்கும் யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அடுத்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா உதவுபவர்கள். ஸோ இந்த உதவுபவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மாத ஊதியம் 5218 முதல் 3499 வரை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ 65 வேகன்சிஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க.
12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும், நீங்க வந்து எலிஜிபிள். ஸோ எஸ்சி எஸ்டி வந்து 18 முதல் 37 வயசு வரையும் அப்ளை பண்ணலாம். எம்பிசி பிசி கேட்டகரி 18 முதல் 37 34 வயசு வரைக்கும் யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். ஓசி கேட்டகரி 18 முதல் 32 வயசு வரைக்கும் யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். ஸோ அடுத்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா பருவகால காவலர். இதுக்கான மாத ஊதியம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா 5151 முதல் 3499 வரையும் வந்து சொல்லியிருக்காங்க. டோட்டலா 65 வேகன்சிஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும், நீங்க வந்து எலிஜிபிள். ஸோ ஏஜ் வரம்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி 18 முதல் 37 வயசு வரை அப்ளை பண்ணலாம். எம்பிசி பிசி கேட்டகரி 18 முதல் 34 வயசு வரைக்கும் யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். ஓசி கேட்டகரி 18 முதல் 32 வயசு வரைக்கும் யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். ஸோ இது மேனுவலா தான் நீங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ரெடி பண்ணி நீங்க வந்து ஃபில் பண்ணி நீங்க அப்ளை பண்ணணும். அதோடைய மாதிரி விண்ணப்ப படிவம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய டெலிகிராம் குரூப் சேனல் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்க அதை எடுத்து யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா மேற்கண்ட தகுதியுடைய விண்ணப்பத்தால் உரிய சான்றிதழுடன் மண்டல மேலாளர், Tamilnadu நுகர்பொருள் வாணிப கழகம், ஹாஸ்பிட்டல் ரோடு, விழுப்புரம் 605 602 இந்த முகவரிக்கு வந்து பாத்தீங்கன்னா அஞ்சலில் அல்லது நேரடியாகவோ வந்து கொண்டு சேர வேண்டும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. 15/12/2022 மாலை 5 மணி வரை மட்டுமே விண்ணப்பம் மேற்கொள்ளப்படும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்துக்குமே ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ் இல்ல ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல வந்து கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு வந்து அசிஸ்ட் பண்ணுவோம். உங்களுக்கு பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் இருந்துச்சுன்னா மெயில் ஐடி வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கமெண்ட் கொடுத்துருக்கோம், நீங்க வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லா நண்பர்களுக்கும் நன்றி. இனிமேலும் உங்களோட சப்போர்ட் கிடைக்கிறோம். So thank you friends, thank you so much, all the best for your career.